ஏல அங்கட்டக்குவ மாப்பிள்ளையெல்லாம் நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம அகோரி கலையரசன் தம்பி அவாளுக்கு தான் இந்த வீடியோ. பார்த்தீங்கன்னா அகோரி கலையரசன் தம்பி வந்து இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாளாக எதை பற்றி வீடியோ போடலை. ஏன்னா அவரோட அப்பா இறந்து போயிட்டாங்க, அதனால் அந்த கவலையில் இருந்துக்கிட்டு இருக்காரு. இப்போ பத்து பதினஞ்சு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அவங்க மனைவி பிரகா கலை அவங்க வந்து அந்த சகோதரி தங்கச்சி வீடியோ போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, அவர் ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க அவரோட கணவர் கலை மேலே. என்னன்னா, அகோரி கலை வந்து எந்த வேலைக்கும் வெட்டிக்கும் போகாமையும் இவங்க வந்து பாம்பேக்கு மும்பைக்கு வந்து வேலைக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த சகோதரி கலை அரசன் அவங்களோட மனைவி பாம்பேக்கு ஒரு வேலைக்கு அனுப்பின இடத்துல இவர் வந்து அந்த இடத்துல போய் தவறான இடத்துல அந்த ஏதோ சொல்லுவாங்கள்ல விபச்சார இடம் விடுதின்னு, அங்கே போய் தவறாக நடந்துக்கிட்டதாகவும், இதனால் அவர் வேலை பார்த்துட்டு இருந்த இடத்த முதலாளி அவரை வந்து வேலையை விட்டு அடித்து துரத்துனதாகவும், திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து கலையரசனை கலையரசன் சொல்லுதாரு கலையரசன் சொல்லுதாரு அவர் மனைவி மேலே குற்றச்சாட்டு. என்ன சொல்லுதாருன்னா, நான் ஒழுங்காக தான் இருந்தேன், என் மனைவி தான் வந்து என்னை வந்து அகோரியா மாறு காசிக்கு போன்னு சொல்லி பணம் கொடுத்து நான் அனுப்பி அகோரியா மாற்றினது என் மனைவி தானே இவரும் ஒரு இதில் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதனால் இந்த இந்த சகோதரி இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு வீடியோவில், என்னோட கணவர் வந்து பார்த்திங்கன்னா என்னோட கணவர் கோயிலுக்கு வந்து இப்போ விரதத்துக்கு பூஜைக்கு வர்றவங்கள நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு சாமத்தில், அதாவது உடம்புல ட்ரெஸ்ஸு இல்லாமல் உடையே க அகற்றி விட்டுட்டு கலத்திட்டு இவர் வந்து அந்த வர்ற பெண்கள்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டுதாரு என் கணவர் கலை அப்படின்னு இந்த தங்கச்சி சொல்லுதாங்க. யார்? அவங்க கணவர் பொண்டாட்டி பிரகா சொல்கிறாங்க, வரவங்கள்ட்ட தப்பாக நடந்துக்கிட்டுதாரு ஏதோ ஒரு பூஜைன்னு சொல்லிட்டு, அந்த பெண்களும் இவர் சாமியார் அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு சில விஷயத்த வெளியே சொல்லாமல் இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஒரு அவங்களோட ஃப்ரெண்டாக பிரகாவோட ஃப்ரெண்டு அவங்க வந்து இந்த மாதிரி பூஜைக்காக போயிருக்காங்க. ஒரு நாள் பன்னெண்டு மணி பூஜைன்னு சொல்லி ராத்திரி நடுஜ பத்தில் பன்னெண்டு மணிக்கு இதே மாதிரி ட்ரெஸ் இல்லாமல் பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு தப்பாக நடந்திருக்காராம் இவர் வந்து. அந்த ஃப்ரெண்டு வந்து இவங்ககிட்ட சொல்லிட்டாங்களாம், யாராவது பிரகா கிட்ட. அதனால தான் அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா, தன்னோட கணவர் வந்து இப்படி பூஜைக்கு வர பெண்களை தவறாக வந்து பண்ணுறாருன்னு சொல்லி இந்த அம்மா சொல்கிறாங்க, பிரகா அம்மா சொல்கிறாங்க ஒரு வீடியோவில். சரி அன்பர்களே, இதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அகோரி கலை அவர்களே, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் தம்பி, நீங்கள் வந்து கலைத்துறையில் நல்லா சாதிச்சிங்க, நிறைய அவார்டு கின்னஸ் ரெக்கார்டு அது இதுன்னு வாங்கினீங்க. அப்பமெல்லாம் உங்கள் மனைவி மனைவி சொல்கிறாங்க இன்னொரு வீடியோவில், என்னோட கணவர் கலை வந்து கலைத்துறையில் சாதிச்சனால தான் நான் வந்து அவரை விரும்பி நான் லவ் பண்ணி நான் அவரை கல்யாணம் முடித்து இப்படி மூணு குழந்தை பெற்றிருக்கேன். இவர் கலைத்துறையில் இல்லைன்னா நான் அவரை கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேன். இவர் இப்படி இப்போ தவறான ஆளாக நான் இருக்க போய் தான் நான் வந்து இப்படி எனக்கு நான் வேண்டாம்னு சொல்லி நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுதாங்க அந்த அம்மா கலை கலையோட ஒய்ஃபு பிரகா தங்கச்சி. சரியா? அதனால் நான் என்ன சொல்கிறேன், கலை அவர்களை நீங்கள் வந்து கலைத்துறையில் சாதிச்சாலும் நீங்கள் திருப்பி கலைத்துறைக்கு போய் சாதிக்கணும். இந்த அகோரிக்கரிலாம் வேண்டாம், அதெல்லாம் தூர போடுங்க. நீங்கள் குடும்பமாக ஒன்றா சேர்ந்து வாழ்ந்தால் எல்லாரோட ஆசையும் என்னோட ஆசையும் கூட, என் நண்பர்களாம் ஆசையும் கூட. நீங்கள் அதனால் எந்த கர்மாந்திரத்தையும் எல்லாத்தையும் விட்டுட்டு நல்லபடியாக வாழுங்க.
பொண்டாட்டி புருஷன் சண்டை இருந்தால் வீட்டோட வச்சுக்கோங்க. மீடியாவுக்கு கொண்டு வந்து அசிங்கப்படுத்தி குடும்பத்தை அசிங்கப்படுத்தாதீங்க. நான் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து சேர்ந்து வாழுங்க, அதுதான் எல்லாருக்கும் நல்லது, உங்களுக்கு நல்லது. சரி நண்பர்களே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.